Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் திருமாவளவன் அரேஞ்ச் பண்ண மாநாட்டில் Stalin Vaiko ன்னு பல கட்சி தலைவர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் Stalin எல்லா கட்சி தலைவர்கள்கிட்டயுமே வந்து பேசியிருக்காங்க. ஆனால் Vaiko வை மட்டும் கூப்பிட்டு ஒரு தனி அறையில் ரொம்ப நேரம் வந்து டிஸ்கஸ் நடத்தியிருக்காங்க. அவங்க கூட KN நேருவும் இருந்திருக்காங்க. இந்த போட்டோ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. Stalin வந்து எல்லா கட்சி தலைவர்கள் மத்தியிலையும் பேசாம ஏன் Vaiko வை மட்டும் கூப்பிட்டு தனியாக வந்து டிஸ்கஸ் நடத்தியிருக்காங்க அப்படின்னு பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. Stalin வந்து Vaiko கிட்ட கூட்டணி குறித்து பேசியிருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா திமுக கூட்டணியில இது வரைக்கும் Vaiko வும் திருமாவளவனும் இருக்காங்க அப்படின்னு Stalin வந்து எந்த ஒரு தெளிவான முடிவுமே வெளிப்படையா வந்து சொல்லல. ஆனா தொடர்ந்து திருமாவளவன் Vaiko இவங்க எடுக்கிற நடவடிக்கைக்கும் சரி ஆர்ப்பாட்டத்துக்கும் சரி Stalin ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப திருமாவளவனோட மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி Vaiko கூப்பிட்டும் வந்து தனியா பேசியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவோட Vaiko திருமாவளவனோட கூட்டணி அப்படின்றது வந்து உறுதியா இருக்கு. அது மட்டும் இல்லாம Vaiko கிட்ட வந்து Stalin தொகுதி பங்கீட்டு பிரச்சனையை பத்தி தான் பேசியிருப்பாங்க. ஏற்கனவே Stalin வந்து கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு குழுவும் வந்து அமைச்சிருக்காங்க. இப்ப வந்து திருச்சி தொகுதியை Vaiko வுக்கு ஒதுக்குறதுக்கும் வந்து அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ Stalin வந்து Vaiko வுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க, எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.